அப்போ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அதை வெறுப்பு வருது. வெறுப்பு அரசியலை ஏற்படுத்தாதீங்க. நீங்கள் தான் அரசியல்வாதிங்க தான் ஏற்படுத்துகிறீங்க. எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் லாங் டேர்ம் பிளான், நீண்ட கால திட்டம்னு போட்டிருந்தேன்னா இன்றைக்கி வறுமை இருந்திருக்காது, படிப்பறிவின்மை இருந்திருக்காது, கொலை கொள்ளை இதெல்லாம் இருந்திருக்காது. அனாவசியமான ஆன்டி சோஷியல் ஆக்டிவிட்டீஸ்னுவாங்க. அதாவது சமுதாயத்திற்கு எதிரான நடைமுறையில் இருக்கிற எல்லா கச்சா முச்சான். என்ன கச்சா முச்சான், இந்த தப்புங்க, அது பேர் தான் ஆன்டி சோஷியல் ஆக்டிவிட்டீஸ்னுவாங்க. சமுதாயத்துக்கு எதிரான என்ன தனி கொலை பண்ணுறது, கொள்ளை அடிக்கிறது, இந்த நீங்கள் சொன்ன மாதிரி லேடிஸ் மாலஸ்டேஷன், சைல்டு பேர் குழந்தைங்களுக்கு நான் தான் எண்பத்தஞ்சு வயசு கேள்வியே உள்ள இவன் இவன் எவரா விட்டுருவான் வாலிமான பொண்ணுங்களை. அதே போல் சின்ன பசங்களை அவனுக்கு என்னென்ன தப்பு செய்தாச்சு. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், நான் வந்து யாரையும் மனசு புண்படுத்தலை. கர்நாடகாவில் ரீசெண்டாக ஒருத்தரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. பே ஜெர்மனியில் ஒளிஞ்சு இருந்தாருன்னாரு, வந்தாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒரு ஒரு வாரம் ஆக போகுது. பிரிஜ்வேல் ரேவண்ணா, அவர் பேரை ஏன் சொல்கிறேன்னா, அவன் பேரே தான் அந்த ம எனக்கு என்னக்குது. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, அவங்க தாத்தாவெல்லாம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. வெக்கமாக்குது அவங்களுக்கு பாவம். அவங்க தாத்தா அவங்க அப்பாவுக்கு தான் பிரச்சனையில் மாட்டிக்கிறாரு, அது வேறு. ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்றாங்க சொல்லு? நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணால் அவருடைய ஏற்கனவே பிரதம மந்திரியாக இந்த பிரதம மந்திரியாக இருந்துருவப்பா, மினிஸ்டராக இருந்தவர், ஜனாதிபதியாக இருந்து அவங்க பேரந்தானா பெருமையாக இருக்கான். அவங்க பேரந்தான்பா இந்த மூவாயிரம் ஆபாச சீடி எடுத்தோன்னா எவ்வளோ பெருமையாக இருக்குமா? அது நான் எதுக்கு சொல்கிறேன் தெரியுதா? இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருந்திருக்காது. ஏன்னு கேட்டால் நல்ல எண்ணங்களோடு வளர்ந்துருப்பான். கொழுத்து போய் திருடனுக்கு வேறு வேலையே இல்லை, பணம் கொட்டி கிடக்குதுன்னா அவன் நம்ம எல்லோரும் எதுக்கு படிக்கிறோம்? வாழ்க்கையை வந்து நடத்துறதுக்கு. சாப்பிட்டு எல்லாம் உயிரோடு பிறந்தாச்சு, சாப்பிட்டு வாழ்ந்து வாழ்ந்து கடைசியாக சாப்பிட்றோம். அது எல்லாருக்குமே தெரியும். உயிர் வாழணுன்றதுக்காக சாப்பாடு சாப்பிட்றோம். உயிர் வாழணும்னு சாப்பிட்றவங்க இவங்க கிடையாது, அது தெரிஞ்சுக்க ஃபஸ்ட்டு. உயிர் வாழறதுக்கு சாப்பிட்றவங்க இவங்க கிடையாது. பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு சோறு வாங்கி சும்மா கையை அப்படி வச்சுட்டு ஃபைவ் ஸ்டாரோ செவன் ஸ்டார் ஹோட்டலில் அப்படி தொட்டு தொலை போகிறான், அவன் உயிர் வாழறதுக்கு சோறு துண்டுறானா? திமிரு பிடிச்சி அலைஞ்சிங்கிறான்னு அர்த்தம். அவன் கொழுத்து போயிருந்தான் அவன் பெண்களை வந்து போதைப் பொருளை தான் பார்ப்பான். ஏன் நீ என்ன பண்ணுற? அதே மாதிரி வசதிக்கிறவங்க எங்கே அவுத்து போட்டு ஆடுற மாதிரி எல்லாம் வந்து ஆஃப் நேக்கடாக வர ஃபைவ் ஸ்டார் செவன் ஸ்டாராக கூட இரு. உனக்கு ஈக்குவலாங்கிறான், அவனுக்கு எதுவும் ஆகாது. இதை பார்க்காத ஏழைங்கெல்லாம் பார்த்தா இயற்கையினுடைய தூண்டல், இயற்கையினுடைய இதுவில் வளர்ந்தவனாச்சே, அவன் எசகு புசுக்காக கை தான் வைப்பான். அப்போ பிரச்சனை தான் வரும். அதனால தான் நிறைய பேர் ஜெயில் உள்ளங்கிறான். விஜய் ஒரு படத்தில் சம்மந்தாவே யாரோ ஒரு பொண்ணை பாட்டு பாடினந்த பட்டக்ஸ் மேலே தட்டுறாரு, அது பெருமையாக காட்டிட்டீங்க நீங்கள். இதே மாதிரி தட்டு எத்தனை பேர் ஜெயிலில் இருக்கிறான்டா பாய். எதுக்கு சொல்கிறேன்னா, கூத்தாடி பசங்களெல்லாம் முன் உதாரணமாக எடுத்துன்னு ஓடாதீங்க. ஒரு உதாரணத்துக்கு இன்றைக்கி இன்றைக்கி பே பேசும்போது அண்ணாமலை சொல்கிறார், உண்மையிலேயே பாராட்டுறான். அண்ணாமலை சார் ஐபிஎஸ், அதனால தான் அந்த மூளை பெருந்தன்மையாக பேசுகிறார்.
ஓட்டில் நியாயமாக நேர்மையாக ஓட்டு வாங்கின ஆள் சீமான் அண்ணான்றார். எதிர்கட்சி தானே அவர். அவர் நீ அவங்க சீக்கிரட்டாக உடனே அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. எதிர டிவியில் பேசும்போது அண்ணன் வந்து நேர்மை, ஆனால் சம்மந்தம் இல்லாத அவர் பேசக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இப்போ அண்ணாமலை சார் நீ பாராட்டுறேன்னா படிப்பு நல்ல தெளிவான படிப்பு படிச்சுக்கிறாங்கண்ணா. அவன் போய் அண்ணாமலைக்கு என்ன தெரியும்? ஜெயக்குமார் கேட்குறாரு. யார் ஏடிஎம்ங்களுக்கு கீசி கேவர்னா தொட்டு மொத்த ஒரு பொம்பளை காரி மூஞ்சில் மூஞ்சா என்ன உன்னாண்ட வந்து சிபாரிசு அனுப்பிச்சுன்னா புள்ளவை கொடுத்து அனுப்பிச்சிட்டான்னு அதை அதை போகிறதுக்கு போசி கிடையாது. ரகசியமாக பேசிக்கலாம் வான்ற நீ போய் அண்ணாமலையை பற்றி பேசுகிற. நீ யோகினார் ஃபஸ்ட்டு ஏடிஎம்கில் இருந்தால் கூட அப்புறம் மீதி பேர் யோகியந்தான். யார் அண்ணாமலை யோகியந்தான். ஐபிஎஸ் ஃபஸ்ட்டு வந்தான் இல்லை, உண்மை தானே இது? பண்ணாரான்னு தெரியலையா என்ன பண்ணார்? இவர் கீச்சிட்டாரு. எம்ஜிஆர் பேர் எடுக்கணும்னா நீங்கள்லாம் கெட்டு குட்டி சோறு ஆக்கி வச்சுருக்க மாட்டீங்களா? இவ்வளோ தானே நீங்கள்லாம் பேச வந்துட்டீங்க. திட்டுறாரு அண்ணாமலை. அதெல்லாம் வந்து இவருக்கு நாற்பது வருஷம் சர்வீஸ்க்கு தான், அவருக்கு ரெண்டு வருஷமா. நாற்பது வருஷம் ரெண்டு வருஷம்லாம் கிடையாது. குழந்த ஒரு விஷயம் சொன்னால் கூட அக்யூரேட்டாக தான் எடுத்துக்கணும். அவன் தான் பெரிய ஆள். சகிப்புத்தன்மையே இல்லையே அவங்ககிட்ட. எதிர்த்து பேசினா இவ்வளோ பேசுகிறேன், உன் கட்சியில் வந்து சேர்ந்துட்டாங்களா எல்லாம் திட்டுவியா நீ? எல்லாம் ஒருத்தரோட ஒருத்தர் திட்டிக்கின்னு நாலு பாகமாக இருக்கிறீங்க. இந்த நாலு பாகம் நாலு பசுமாடை ஒன்றா சேர்ந்து தொட்டு தான் சிங்கத்தை தெத்தி ஜெயிச்சுது. முன்ன கதைங்களில் படிச்சுக்கிறோம். தனித்தனியாக இருக்கிறீங்க. அதான் சிங்கம் வந்து அடித்து சாப்பிட்டு போயின்னு ஜெயிச்சிச்சு பாரு. டிஎம்கே அடித்து சாப்பிட்டு போயிடுச்சு பாரு. ட்ரிக்ஸு நரின்ற ஒரு விஷயத்தை வச்சு கழிச்சிடுச்சா சிங்கம். அந்த மாதிரி டிஎம்கேக்கு ஒரு சில டாக்டிஸ் நுவான்சஸ்ன்னுவாங்க, டெக்னிக்காலிட்டிஸ் தெரிஞ்சு வச்சிருக்க தொட்டு தான் அவங்களெல்லாம் சாப்பிட்டு போகிறான். நீங்கள் ஒன்றா இல்லைடா. First you unite yourselves, then you content struggle will get the victory. எங்கே தெரியும்? வாய் கீக்கிறதுக்கு தான் தெரியும் உங்களுக்கு, கையை காட்டி. அந்த மாதிரி நிறைய விஷயம் பேசும்போது பாலிடிக்ஸ் வருது, எனக்கு கோபமாக வருது. படிப்பத்தி எடுக்கும்போது சொன்னேன்னா ஏஎன்சி நான் கொடுக்குற டிக்ஷனரி நான் கண்டுபிடிச்சி என் டிக்ஷனரி இருக்குது. அல்ஃபா நியூமரிக் பிரெயின் சைல்டு டிக்ஷனரின்னு ஒன்று வெளியிட்டுக்கிறேன். வெளியினா ஒன்றும் வரல, பிரிண்ட் ஆகி ஜெராக்ஸ் போட்டு வெளியிடுறேன். போடுறதுக்கு ஆயிரத்தி இரநூறுபா கிட்ட வந்துடுது. நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறேன், அது வேறு விஷயம். அது வந்து லைஃப் லாங் வர்றதுனால தான் அந்த வேலை. நல்லா டெவலப் ஆகிட்டோன்னா நான் வந்து பத்து காசு தான் வச்சு லாபம் வைப்பேன். நான் இனிஷியல் ஸ்டேஜ் இல்லையா, கஷ்டப்படுறதுனால அது ஒன்று போட்டால் ஒன்று இன்னொன்று விற்கணும்னு தான் நினைப்போம். அதனால் எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கு நான் I am ready to give free of காஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. கிராட்டிஸ்னு ஒரு வேர்டு இருக்குது, ஜிஆர்ஏ டிஐஎஸ். ஜனங்க கேள்விப்பட்டிருக்காது, அது சாதாரண விஷயம். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கூட பெரிய ஜேர்னலிஸ்ட் இவங்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பாங்க. கிராட்டிஸ்னு ஒரு வேர்டு இருக்குது, போய் பாருங்கள் டிக்ஷனரி எடுத்து என்ன மீனிங். ஜிஆர்ஏ டிஐஎஸ். ரேட்டு ரேட்டு பக்கத்தில் இஸ், அதுக்கு முன்னால் ஜிக்குது, இதுதான் கிராட்டிஸ். இதை படிக்க வேண்டியதே கிடையாது. ஜனங்க வந்து கண்மூடித்தனமாக கூட்டுதுன்றன.
நான் தான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேனே, அவன் அந்த வேர்டை ஒரு செகண்டு நல்லா கவனிச்சான்னா கூட்டவே மாட்டான். அட ஜி மட்டும் மனசில் வச்சுனேன், எல் மட்டும் மனசில் வச்சு, டி மட்டும், மீதியெல்லாம் அதிலே இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், டாட்டாய்ஸ் டீ அப்படியே இருக்கும், நல்லா பாருங்கள், டீ அப்படியே இருக்கும். ஓஆர் பக்கத்தில் இருக்குதா, அதுக்கப்புறம் டூக்குதா, அதுக்கப்புறம் இஸ்ஸுக்குதா, லாஸ்ட்லி முன்னால் டி லாஸ்ட்லி. இப்போ ஏற்கனவே படிச்சது என்னடா நீ படிச்சதுன்னா அவனே சொல்லுவான், T O R T O I S E. ஸ்பீடாக சொல்லு, பத்து இடத்துல சொன்னால் ஸ்பீடு வரப்போகுது. என்ன பெரிய அதிசயமாக இது? நான் இன்றைக்கி இவ்வளோ ஸ்பீடாக சொன்னேன், எத்தனை ஆயிரம் தடவை யூஸ் பண்ணிக்கிறேன் அந்த வேர்டை, அதனால் ஸ்பீடாக வருது. நீ புதுசாக எதனா ஒரு வேர்டு காட்டி என்ன ஸ்பீடாக இருக்கலாம், வாய் குளறும். உண்மை. நான் எப்படி எடுத்தோன்னே எப்படி வந்துடும்? ஒரு மேடுக்குது, இப்போ இதை வரான் ஒரு சைக்கிள் கொடுத்து ஒரு பையனை ஸ்பீடாக ஏற ஏற மாட்டான், கால் வலிக்கும். ஒரு கண்டினியூஸாக ரெண்டு மூணு மாதம் ஏறணும், ஏற சொல்லலாம். இதே ஸ்பீடு தரையில் ஓட்டுற ஸ்பீடு ஈவன் ஈவன் ரோட்டில் ஓட்டுற ஸ்பீடு அங்கேயும் ஓடுவான், அன்ஈவன்லேயும் ஓட்டுவான். இதுதான் டேலண்ட். பழக்கத்தில் வந்து நோய் வலி தெரியாது. அந்த மாதிரி தான் எல்லாமே. குழந்தைங்களுக்கு எல்லா கெப்பாசிட்டி, எல்லாருக்கும் அறிவு இருக்குது, எல்லாருமே அறிவாளிங்க தான். அறிவாளியாக உருவாக்காதது வாத்தியார்களுடைய தப்பு, அரசியல்வாதிகளுடைய தப்பு, குற்றவாளி குறிப்பாக காவல்துறையும், அதுக்கப்புறம் என்ன வக்கீல் அட்வொகேட், அந்த இது வழக்கறிஞர் துறை, காவல்துறை வழக்கறிஞர்கள், அந்த ஃபீல்டு, ஜுடிஷியரி, இந்த மூணும் இவங்க தான். காவல்துறை, ஜுடிஷியரி, இது மூணும் சொல்லும்போது என்ன காவல்துறை சொல்லுவாங்க, அடுத்தது அட்வொகேட், அதுக்கப்புறம் ஜட்ஜஸ் வெளிப்பாங்க. காவல் இது வழக்கறிஞர் தான் ஜட்ஜஸ்ஸு ப்ரொமோட்டு அதிகமாகி அங்கே போகிறாங்க. இருந்தாலும் காவல்துறையும் எனக்கு தெரிஞ்சு வழக்கறிஞர் துறையும் இந்த சட்டத்துறையும் கரெக்டாக, வழக்கறிஞர்களும் காவல்துறையும் சரியாக இருந்தால் எந்த தப்பும் ஒரு சதவீதம் கூட நடக்கிற சான்ஸே கிடையாது. ஒரு இரும்பு கிடக்குது, இதெல்லாம் உண்மை நடந்த சம்பவம் சொல்கிற. ஒரு இரும்பு கிடக்குது சோழத்தில், நான் கண்ணால் பார்த்தது. நான் மாணவ மாணவிகளுக்காக ஒரு கட்சி வச்சுக்கிறேன். என்ன கட்சின்னு பேர் சொல்லணும், அனைத்து இந்திய மாணவ மாணவியர்கள் கூட்டமைப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்பு கழகம். ரெடியூஸில் என்ன எல்லோரும் பார்த்துருப்பேன், ஒரே ஆள் உட்காந்து நின்று பேசி நின்றுருப்பேன். வேறு எதுவும் சினிமா பாட்டு இருக்காது, யாரும் பக்கத்தில் உட்காந்துருக்க மாட்டாங்க. ஒரே ஆள் மைக் எடுத்து பேசினிருப்பேன். பத்து மீட்டிங் போட்டுக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து போட்டுக்கிறேன், பார்த்துருப்பேன். இப்போ ரீசெண்டாக ரெண்டு மாதத்துக்கு முன்னால் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட போட்டேன். நீட்டை எதிர்த்தான். நான் தனிப்பட்ட முறையில் போராடினேன். நான் ஓட ஓடியான்னு கூப்பிட்டேன் யாருன்னா அவங்களா ஜனங்களா, ஏய் மாணவர்களுக்காக போராடுறேன்டா, நான் கூப்பிடே தேவையில்ல, என்றைக்காவது ஒரு நாள் ஒன்றா சேருவான்.
மாணவர்களுக்குன்னு அமைப்புக்குது, அது எல்லாத்துக்கும் கூட போய் மெர்ஜ் ஆகிங்குது, துட்டை வாங்கின்னு ஏதோ பண்ணிக்குது. அதனால் சரியாக பண்ண போராட முடியாது. அதனால் நான் குறை சொல்கிறேன்னு நினைக்காத, எல்லா கட்சிக்கு கீழே அமைஞ்சிச்சு, எல்லாம் போய் அப்படியே யுனைட் மெர்ஜ் ஆகிட்டு இருக்குது. நான் தனிப்பட்ட இண்டிவிஜுவலாக சொல்கிறேன். நான் போராடிக்கிறேன் எழுபத்தி ரெண்டு வருஷமாக. எனக்கு பின்னால் வந்தவர் தான் சீமான் அண்ணா. அதை நான் வந்து சொல்லணும்னு விரும்பலை. ஏன்னா அவரு போகிற பன்னெண்டு வருஷமாக போராடிங்கிறார், அது வேறு விஷயம். அவர் எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டார், சினிமாவோட டைரக்டர் அதை நடிச்சிக்கிறார், நிறைய விஷயம். நாங்கள்லாம் தெரியலன்னா நான் கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் கிடையாதுன்ட்டுனேன். துட்டு குத்து இந்த பேப்பர்காரனா ஜேர்னலிஸ்ட் மதிக்கவே மாட்டேன் கொஞ்சம் கூட. அவன்லாம் கூலிக்கு மாரடிக்கிறோன்னு அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேயே சொல்லிட்டார். அவன்லாம் அதான் journalism once it was a profession, now it is a பிஸ்னஸ்ன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் சொல்கிறாரா. ஒரு டைமில் நான் அது வந்து தெய்வீக தொழிலாக இருந்ததுப்பா இந்த ஜேர்னலிசம். ஜேர்னலிசம்னா செய்தியாளர்கள். இப்போல்லாம் அது பிஸ்னஸ் ஆயிடுச்சுன்னு ஐம்பத்தி ரெண்டு எழுபது எழுபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார் திருடனுங்க. இப்போல்லாம் பிஸ்னஸ்னால் கூலி துட்டு குத்த கொ- கொலை பண்ணுறவனும் உனக்கும் என்ன வித்தியாசங்குது சொல்லு. நீ தானே சொன்ன கூலிப்படைகள். என்ன கூலிப்படைகள்? துட்டு குத்தா எடுத்து போய் குத்துனா நீ என்ன பண்ணுற? துட்டு குத்தா எழுதுன, உன் பேர் மட்டும்னா கொலைகாரன் தான் உன் பேரும். I am strictly warning this journalist people. அதான் சொல்கிறேன்னே, யாரோ ஒரு சிலர் நல்லவங்கிறாங்க, நம்ம அவங்கள வந்து யாரும் எல்லாரையும் வந்து திருடணும்னு சொல்லல. அதே மாதிரி நல்லவங்களும் இருப்பாங்க இல்லையா, கொலைகாரங்களும். வறுமையின் காரணம். ஏன்பா பசி எடுக்குது சாப்பிட்றான், நீ ஒண்டியே சாப்பிட்டா போதுமா? ஃபேமிலி மேரேஜ் ஆயிருந்தானே ஃபேமிலி, சரி குழந்தை குட்டிங்க இருந்தால் அவங்களுக்கும் சோறு ஃபீட் பண்ணணும். அப்போ அவன் போய் இவன் எங்கேயும் வேலைக்கு போகல, அவனுக்கு தகுதி இல்லை, படிப்பு இல்லை. படிப்பு இல்லைன்னா ஏன் படிப்பு ஏறலைன்னு சொல்கிறான் அவன்? அது தப்பு. படிப்பு ஏறல, சரியாக படிக்க கொடுக்கல கவர்மெண்ட்டில் இது வரையிலும். நான் தான் சொல்கிறேன், குறை சொல்கிறேன்றேனே, எழுபத்தஞ்சி வருஷமாக ஆண்டா எல்லாரையும் குறை சொல்கிறேன் நான். இப்போ நீ மட்டும் யோகியமான்னு கேட்காத. நாற்பத்தி ரெண்டு வருஷமாக கிளாஸ் எடுத்துக்கிறேன். தனிப்பட்ட முறையில் என்னுடைய அரசாங்கம் நல்லா இருக்கணுன்றதுக்காக. என்னோட படிச்ச பேர் நிறைய பேர் இருக்கிறான்டா, போய் கேட்டு பாடுறா போய். இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.